வணக்கம் நண்பர்களே, உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இன்று நாம் சூரியனை பற்றி பார்ப்போம். தற்போது உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கும் சூரியன் கன்னியா ராசியில் இருக்கின்றார். உங்களுக்கு ரிஷபராசி, கடகராசி, கன்னியாராசி லக்னமாக அமையப்பெற்ற உங்களுக்கு அரசு வேலை, உயர் பதவி, ஆரோக்கியம், தந்தராயன அரவணைப்பு, அன்பு, அரசியல் செல்வாக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யுங்கள். இன்னும் இருபது நாட்களில் நல்ல செய்தி கிடைக்கும். வரும் உங்களுடைய இந்த ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கவனம் அனைத்தும் கல்வியிலும் முயற்சியிலும் இருந்து சூரிய பகவானை வழிபட்டு தினமும் உங்களுடைய வெற்றியை பிரகாசமாக்குங்கள். நன்றி.